ஹாய்ங்க, நாம் இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மெஷர்மெண்ட் கப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ கேக் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான தேவைகளில் ஒன்று வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பு. இந்த மெஷர்மெண்ட் கப் இல்லாமல் நம்மளால் கேக் செய்ய முடியாது. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கப்பு 250 ml கப்புங்க. இந்த கப்பு யூஸ் பண்ணி தான் நம்ம 1 kg கேக்கோட அளவை எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஹாஃப் கப் அப்படின்னு சொல்லுவோம். 125 ml half KG cake செய்கிறதுக்கு வந்து இந்த கப்பு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு 1/3 cup 85 ml. இந்த கப்பு வந்து நம்ம மோஸ்ட்லி நம்ம எதுக்கும் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்திங்கன்னா கால் கப்னு சொல்லுவோம், 60 ml. இது வந்து நம்ம கொக்கோ பவுடர் மெஷர் பண்ணுறதுக்கு, சாக்லேட்ஸ் மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவோம், 15 ml. இதுவும் மோஸ்ட்லி கொக்கோ பவுடர் மெஷர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே சின்ன ஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் 7.5 ml. இது வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் வந்து நம்ம மிக்சிங்க்கு மெஷர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுதாங்க நம்ம கேக் செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான மெஷர்மெண்ட் கப்பு. இந்த 5 கப்பு ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம எந்த கப்பு யூஸ் பண்ணி எத்தனை கேஜி கேக் செய்ய முடியும் அப்படிங்கிற வீடியோ நான் போடுறேன். Thank you.